ஒரு நாள் ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறாரு, அப்பா நான் என்னுடைய மதிப்பை எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோடய மதிப்பை கொஞ்சம் சொல்கிறீங்களா, எனக்கு என்னோடய மதிப்பு தெரியல அப்படின்னு. உடனே அந்த அப்பா கிண்டல் பண்ணலை, கேலி செய்யலை. ஆனால் அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் இல்லையா, அதனால் ரொம்பவும் பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட இருந்த ஒரு பளபளப்பான ஒரு கல் கல்லை எடுத்து அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறாரு. அந்த குழந்தை அந்த கல்லை பார்த்ததும், அப்பா இது என்ன அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு. அதுக்கு அந்த அப்பா, சொல்கிறேன் கொஞ்சம் பொறு அப்படின்றாரு. இது ஒரு விசேஷமான கல், இதை வந்து என்ன பண்ண போகிற அப்படின்னா, நான் சொல்கிற இடத்துக்கு கொண்டு போ, ஆனால் அங்கே யார் என்ன கேட்டாலும் நீ வாயை திறந்து பதிலே சொல்லக்கூடாது. உதாரணமாக நீ இந்த கல்லை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறேன்னு வச்சுக்கோயேன், அங்கே எல்லாரும் அந்த சந்தையில் பலதரப்பட்ட மக்கள் வருவாங்க. இந்த கல்லை பார்த்ததும் வாங்கிறதுக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். உன்கிட்ட வந்து விலை கேட்பாங்க. ஆனால் அப்போ நீ உன் வாயை திறந்து எதுவுமே பேசக்கூடாது. அதுக்கு பதிலாக உன்னுடைய ரெண்டு கை விரலை மட்டும் உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குழந்தையும் அப்பா சொல்கிறத சரின்னு கேட்டுக்கிட்டு உடனே அங்கேருந்து போயிட்டு ஒரு பெரிய சந்தை இருக்குது, அந்த நடுவில் நின்றுக்கிறாரு. நிறைய மக்கள் வராங்க. அதில் ஒருத்தவங்க வந்து இந்த குழந்தைகிட்ட அவங்க அப்பா சொன்ன மாதிரியே கேட்குறாரு, இந்த கல்லோட விலை எவ்வளோ அப்படின்னு. உடனே அந்த குழந்தை எதுவுமே பேசலை. மறுபடியும் கேட்குறாங்க, இந்த கல்லோட விலை எவ்வளோ அப்படின்னு. அந்த குழந்தை அவங்க அப்பா சொன்னதை கேட்டுக்கிட்டு அதே மாதிரி பேசாமல் ரெண்டு விரலை மட்டும் உயர்த்துறாங்க. உடனே அந்த கேட்டாங்க இல்லையா விலை, அவங்க சொல்கிறாங்க இரண்டு ரூபாயா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தை ஒன்றுமே பேசலை. அதுக்கு பதிலாக அங்கேருந்து வேகமாக குடுகுடுன்னு ஓடி வந்து அவங்க அப்பா கிட்டே உட்காந்துக்கிறாரு. இப்போ சொல்கிறாங்க, அப்பா இந்த மாதிரி நான் சந்தைக்கு போனேன், ஒருத்தவங்க வந்து விலை கேட்டாங்க, நான் பேசலை, ஆனால் என்னோட ரெண்டு விரல்களை மட்டும் உயர்த்தினேன், அவங்க ரெண்டு ரூபாயான்னு கேட்டாங்க அப்படின்னு. அப்பா சிரித்தார். சரி, இப்போது அடுத்ததாக நான் இன்னொரு இடத்துக்கு போக சொல்கிறேன், அங்கேயும் போகணும், அங்கேயும் இதே மாதிரி யார் கேட்டாலும் பேசக்கூடாது, அதுக்கு பதிலாக உன்னுடைய ரெண்டு விரல்களை மட்டும்தான் உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இப்போ எங்கே போகிறாங்கன்னா, இந்த மியூசியம் சொல்லுவாங்க இல்லையா, அருங்காட்சியகம், அங்கே போக சொல்கிறாரு. அங்கே போகுது அந்த குழந்தை. அங்கே போனதும் நிறைய மக்கள் அவங்கக்கிட்ட இருக்க அரிய பொருட்கள் எல்லாம் வச்சு காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. சிலர் விற்பனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குழந்தை கையில் ஒரு அழகான கற்கள், அதை பார்வையிட்டுக்கிட்டே வராங்க. அந்த பார்வையாளரில் ஒருத்தர் இந்த கல் மேலே ஒரு ஆர்வம், அவருக்கு பிடிச்சி போய் கேட்குறாரு, இதோட விலை என்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த குழந்தை பேசலை. அவங்க அப்பா சொல்லியிருக்காரு பேசக்கூடாது, கையை மட்டும்தான் விரலை மட்டும்தான் உயர்த்தணும்னு. அந்த குழந்தையும் பேசவே இல்லை, ரெண்டு விரல்களை உயர்த்துது.
உடனே அந்த பார்வை பார்வையாளர் என்ன நினச்சிக்கிட்டாரு, இரநூறு ரூபாயா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த குழந்தைக்கு என்னடா இது, அவங்க ரெண்டு ரூபான்னாங்க, இங்கே இரநூறு ரூபாயா, கொஞ்சம் அதிர்ச்சி தான். குடுகுடுன்னு அங்கேருந்தும் குடுகுடுன்னு வேகமாக ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, அப்பா அப்பா அந்த அருங்காட்சியகத்தில் ஒரு பார்வையாளர் வந்தார், அவர் ரெண்டு விரலை உயர்த்தினதும் இரநூறு ரூபாயான்னு கேட்டாருப்பா அப்படின்னதும் அந்த அப்பா எதுவுமே சொல்ல, மறுபடியும் சிரிச்சார். சரி, இப்போ நான் மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு உன்னை போய்க்க சொல்லுவேன், அங்கேயும் போயிட்டு நீ இதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நீ வந்து நகை வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க இருக்க கடைக்கு போகணும்னு சொல்லி ஒரு குறிப்பாக ஒரு கடையை சொல்கிறாரு. அந்த குழந்தையும் அந்த இடத்துக்கு போகுது. அங்கே போனதும் அந்த நகைக்கடையோட உரிமையாளர் இருக்கார். இந்த குழந்தை அங்கே போனதுக்கப்புறம் தன்கிட்ட இருக்க அந்த கல்லை எடுத்து வெளியே கையில் நீட்டுறாரு. அதை பார்த்ததும் அந்த கடை உரிமையாளருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவரே குடு குடு குடுன்னு ஓடி வந்து அந்த பையன்கிட்ட கேட்குறாரு, தம்பி தம்பி இந்த கல் தான் நான் ரொம்ப வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன், இது ரொம்பவும் விலை மதிப்புள்ளது, அது மட்டும் இல்லை நான் எனக்கு ரொம்ப விருப்பமான கல், இந்த கல்லுக்கான விலையா நான் உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன், எனக்கு இந்த கல்லை கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே குழந்தைக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. அங்கேருந்து அந்த அதிர்ச்சியிலேயே குடுக்குடுன்னு மறுபடியும் அவங்க அப்பா கிட்டேயே ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு, அப்பா அப்பா இந்த கடைக்காரர்ல என்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னாருப்பா, அது ரொம்ப பெரிய காசு தானே அப்படின்னு அந்த குழந்தை தன்னை மாறாம கேட்குது. உடனே அவங்க அப்பா, ஆமாப்பா ரொம்பவும் பெரிய காசு தான். ஏன்பா அது, நான் முதல்ல போன சந்தையில் இந்த கல்லுக்கு ரெண்டு ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் இரநூறு ரூபாய், ஆனால் இந்த நகை கடைக்காரர் மட்டும் ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே அவங்க அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இந்த கற்களுக்கான விலையை வந்து அந்த கற்கள் மட்டும் நிர்ணயிக்கிறது இல்லைப்பா, இது என்ன கல்லுன்னு முதல்ல தெரியணும். அது மட்டும் இல்லாமல் அதோட இருக்க இடம் இருக்கு இல்லையா, அது எங்கே இருக்குது அப்படிங்கிற இடமும் தான் அதோட விலையை நிர்ணயிக்குது. இதே மாதிரி தான் நம்மளுடைய மதிப்பும். நமக்குள்ளே இருக்க மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மதிப்பு தெரிஞ்சவங்க தான் நம்மளை நல்லா மதிப்பாங்க. நம்மளை பற்றி தெரியாதவங்க நமக்கு மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறத நினச்சி நம்ம கவலைப்படுறதுல நம்மளுடைய தப்பு தான் நிறைய இருக்கும். நமக்கு எங்கே மரியாதை இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம இருக்கணும். மரியாதை இல்லாத இடத்துல எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம இருக்கக்கூடாது. இது ரொம்பவும் முக்கியம். மரியாதை, அதுவும் சுயமரியாதைங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் உன்னுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நீ தான் முடிவு செய்யணும். மற்றவங்க வந்து இதுதான் உன்னுடைய மதிப்பு அப்படின்னு சொன்னால் அதை நீ ஏற்றுக்கவே கூடாது. எந்த சூழ்நிலையும் அதை காது கொடுத்து கூட வாங்கக்கூடாது. ஏன்னா உன்னுடைய மதிப்பை நீ தான் தீர்மானிக்கணும். நீ யார், உன்னுடைய திறமை என்ன, உன்னுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நீ முடிவு செய்யணும். அதுதான் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு.
உடனே அந்த குழந்தைக்கு இப்போ தான் புரியுது, நான் யார், நமக்குள்ளே என்ன திறமை இருக்குங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத அந்த குழந்தை புரிஞ்சுக்குச்சு. பார்த்திக்கலாம் நண்பர்களே, அந்த சின்ன குழந்தைக்கு கூட புரியுது, நம்மளுடைய திறமை நமக்குள்ளே தான் இருக்குது, நம்மளுடைய மதிப்பையும் நம்ம தான் முடிவு செய்யணும். நம்மளை பற்றி மற்றவங்க யாரும் எடை போடக்கூடாது. நம்ம உடுத்துகிற உடையிலையோ நம்ம உபயோகம் பண்ணுற பொருட்களிலேயோ நம்மளுடைய மதிப்பு கிடையவே கிடையாது. ஒருத்தர் எளிமையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. ஒருத்தவங்க ஆடம்பரமாக இருக்காங்க, ஆடம்பரமான விலை மதிப்பில்லாத பொருட்களை உபயோகப்படுத்துகிறாங்கன்றதுக்காக அவங்களோட விலை, அதாவது அவங்க அவங்களுடைய மரியாதையும் மதிப்பும் கூட போகிறதுக்கும் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக முதல்ல மனிதர்களாக நடத்துறதுக்கு நம்ம பழகிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக நம்ம சரியான முறையில் கொடுத்தே ஆகணும். சரி, இப்போது நீங்கள் யார், உங்கள் திறமை என்ன, உங்களுடைய மதிப்பு என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத? கண்டிப்பாக மரியாதை இருக்க இடத்துல தான் இருக்கணும். மரியாதை இல்லாத இடத்துல எவ்வளோ கொடுத்தாலும், அதாவது கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, என்ன பணம் பொருள் எது கொடுத்தாலும் மரியாதை இல்லை அப்படின்னா அதில் எதுலேயுமே பிரயோஜனமே கிடையாது. சுயமரியாதை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் முக்கியமான விஷயம் மட்டும் இல்லாமல் அத்தியாவசியமான ஒன்று. அதுதான் விலை மதிப்பில்லாத பொக்கிஷம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களே, ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்கள் எல்லாரையும் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லது நினச்சா நல்லதே நடக்கும்.